யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அன்று இரவு பத்து மணி நாற்பது நிமிடம் ஐம்பத்தி ஒம்பது செகண்டுக்கு கள்ளக்குறிச்சியிலே இந்த ஜாதகர் பிறந்திருக்கின்றார். அதாவது விருச்சிக லக்னம், கன்னியா ராசி, சந்திரன் இருபத்தாறு டிகிரி பதினஞ்சு மினிட்டு நாற்பது செகண்டில் கன்னியில் இருக்கிறார். நவாம்சத்தில் சிம்மத்தில் இருக்கிறார். சித்திரை ஒன்றாம் பாதம், சித்திரை ஒன்றாம் பாதம்னா செவ்வாயோட நட்சத்திரம். பிறக்கின்ற போது செவ்வாய் திசை, குரு புத்தி, குரு அந்தரத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். இந்த சந்திரன் பதினோராம் இடத்துல இருக்கின்றார் இல்லைங்களா? இன்றைக்கு குரு திசை சனி புத்தி நடப்பில் இருக்கிறது. தற்போது இந்த திசா புத்திக்கு நாம் பலன் பார்ப்பது கிடையாது. தற்போது இன்னைக்கு ஆய்வு என்னன்னு கேட்டீங்கன்னா திசா புத்திக்கு பலன் கிடையாது. இந்த ஜாதகர் எந்த மாதிரியான வேலைகள் செய்கிறார், அல்லது தொழில் செய்கிறாரா, வேலை செய்கிறாரா, இல்லை கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறாரா, இதை பற்றி தான் நம்ம ஆய்வு செய்ய போகிறோம். காரணம் என்னன்னா, இந்த சப்ஜெக்டை எடுத்ததுக்கு அந்த காலத்தில் வந்து உழவு தொழில், தச்சு தொழில், மண்பாண்ட தொழில், இந்த மூன்று தொழில் தான் ஆதிகாலத்தில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு தொழில் என்பது எண்ணில் அடங்கா தொழில் இருக்குது. அதே மாதிரி தொழில் கல்வி நிறையவே இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ கல்வி, தொழில் கல்வி இருக்கிறது, தொழில் இருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன பாவம், என்ன காரகம், இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியாக அலசி பார்க்கும்போது ஒரு மயக்கமாக வந்துடும் இல்லைங்களா? அவ்வளோ விஷயங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. நாமளும் காலத்துக்கு தகுந்தா போல் அங்கே கரெக்டாக ஜோதிடத்தை சொல்லணும். இல்லைன்னா ஜோதிடத்தின் மேலே இருக்கிற நம்பிக்கை வீணாயிடும் இல்லைங்களா? அதனால் இவர் எந்த மாதிரியான வேலை செய்கிறாரு, எந்த மாதிரியான தொழில் செய்கிறாரு என்பதை பற்றி தான் இந்த ஜாதகத்தில் ஆய்வு செய்ய இருக்கின்றோம். அதாவது தொழிலுக்கு என்னென்ன பாவம், உச்சி பாவம், அதாவது டாப் லெவலில் கொண்டு போகிற பாவம் என்னென்ன பாவம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த பாவங்கள் வந்து டாப் லெவல் உச்சி லெவலில் கொண்டு போகிற பாவங்கள், அது தொழிலாக இருந்துட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த பாவங்கள் வந்து உச்சி லெவல் உயர் லெவல் கொண்டு போகின்ற பாவங்கள். இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு நாலு ஆறு பத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதோ அதன்படிதான் நம்ம அங்கே தொழில் செய்யணும். அப்ப இந்த பாவத்துல கிரகமே இல்லை சார், ரெண்டு ஆறு ப ரெண்டு நாலு ஆறு பத்துல கிரகமே இல்லை சார் அப்படின்னா ரெண்டாம் பட்சம் மூணாம் பட்சம் நான்காம் பட்சம் பர்சன்டேஜ் போக போக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அடுத்த பாவத்தில் இருக்குன்னாக்கா இல்லையா? இதுக்கு தனி பெரிய சப்ஜெக்டே இருக்குது, அது ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி நம்ம பார்க்கணும் இல்லையா? இந்த மாதிரி பார்த்தா தான் நமக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த லக்னம் விருச்சக லக்னம் இல்லைங்களா? இது வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை, மூன்றாம் இடத்துல கிரகம் இருக்கு. நம்ம சொன்னதுன்னா ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த பாவத்தை முதல் படியான தொழில் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நாலாம் இடத்துல கிரகம் இருக்கிறது, ஆறாம் இடத்துல கிரகம் இருக்கிறது, பத்தாம் இடத்துல கிரகம் இல்லை. இது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம இந்த ஜாதகத்துல. இப்ப இதை வச்சுதான் நம்ம தொழிலை பார்க்கணும். நாலாம் இடத்துல கிரகம் இருக்கு சார், அப்ப புதன் காரகத்துல வேலை செய்வாரா அப்படின்னா பார்ப்போம். அதே போல இந்த நாலாம் இடத்துல இந்த புதன் இருக்கிறதுனால நாலாம் இட காரகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். நாலாம் நாலாம் இட காரகங்கள் வந்து சொத்துக்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், சிவில் ஒர்க்கு, பொருள்களை பொருள்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் வேலை, இதெல்லாம் இருக்கிறது இந்த நாலாம் பாவத்தில் இல்லையா? புதன் புதன் வைத்து பார்க்கும்போது நாலாம் பாவ காரகங்கள் இது மாதிரி வருது. ஆனா இங்க காலச்சக்கரத்துக்கு பதினோராம் இடம் வந்துகிறது. இது நல்லா கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும். லக்னத்திற்கு நாலாம் இடம் என்பது காலச்சக்கரத்துக்கு பதினோராம் இடம் வருது. அப்ப இந்த நாலு பதினொன்று காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்ப ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போறேன். அப்ப நாலு பதினொன்று காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு இது எப்படி நம்ம லக்னத்தோட கன்வெர்ட் பண்ணி பார்க்கறது. காலச்சக்கரத்தை எந்த ஜாதகமா இருந்தாலும் காலச்சக்கரத்துக்கு என்ன பாவம் வருது, லக்னத்திற்கு என்ன பாவம் வருது, இதை கன்வெர்ட் பண்ணி பார்க்க வேண்டாம். அது எப்படி பண்றது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு லக்னத்துக்கு பதினோராம் இடம் கன்னி ராசியாக வருதுன்னு வச்சுக்கோங்க.
அப்ப நாலாம் இடத்துல இருந்து எண்ணி வரும்போது எட்டாம் இடமாக வரும் இல்லையா? அப்ப காலச்சக்கரத்தை வச்சிருக்கிறது பதினோராம் இடம், லக்னம் வச்சிருக்கிறது நாலாம் இடம். இப்ப கன்வ கன்வெர்ட் ஆயிடுச்சா? அப்ப நாலு பதினொன்னு காம்பினேஷன் சிறப்பை தராது. இப்ப உதாரணத்துக்கு இன்னொரு முறை சொல்றேன் நான், ஏன்னா இது கொஞ்சம் சில பேர்த்துக்கு புரியும் புரியாத இருக்கும். இந்த நாலாம் இடம் என்பது காலச்சக்கரத்துக்கு பதினொன்னு, லக்னத்திற்கு நாலு. இந்த நாலு பதினோராம் இடத்தை தொடர்பு பெறுதுன்னு வச்சுக்குவோம். அப்ப இதே ஜாதகத்தை வச்சு உதாரணத்துக்கு பதினோராம் இடத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கற்பனையா வச்சுங்க. இந்த பதினோராம் பாவம் என்பது இது லக்னத்துக்கு நாலு இல்லைங்களா? நாலுல இருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டா வந்துடுது. அப்ப நாலு பதினொன்னு என்பது காலச்சக்கரத்துக்கும் லக்னத்துக்கும் காம்பினேஷன் சிறப்பை தராது. புரியுதுங்களா? அப்ப நாலாம் இட காரகங்கள் வழியாக இவரு வேலை செய்வது வேலை செய்வதோ பணி செய்வதோ இதை சிறப்பை தராது. சிம்பிள் லாஜிக் இல்லையா? அடுத்தபடியா இங்க சனி ஆறாம் இடத்துல இருக்கார் இல்லையா, சுக்கிரனும் சனியும். இப்ப இது தாண்டி தான் இந்தாண்ட போனோம் நம்ம. அப்ப மூணுக்கும் நாலுக்கும் உடையவனாகி கா மேஷத்துல இருக்கார், அதாவது லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் இல்லைங்களா? நம்ம என்ன சொன்னோம், ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு சொல்ல இப்போ ஆறாம் பாவத்துக்கு வந்துக்கிறோம். இந்த நாலுக்கும் மூணுக்கும் அதிபதியும் பெற்ற சனி பகவான் எங்க இருக்கார்? லக்னத்திற்கு ஆறிலே இருக்கார். அதாவது கேதோட சாரத்துல இருக்கார். கேதோட சாரத்துல சனி இருக்கார். ஆனா இந்த கேது வந்து உறவு முறைக்கு சிறப்பை தராது. நீங்க எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டாலும் அந்த உறவு முறை என்பது சிறப்பை தராது. வேலைக்கு பொருளாதார ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் சிறப்பை தரும் என்று சொல்லலாம் இல்லையா? அப்ப இது நாலாம் பாவத்துக்கு தான் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டோம் இல்லையா? நாலாம் பாவக்காரர்கள் வழியா இவர் தொழிலோ வேலையோ எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்ப இவர் மூணாம் பாவத்துக்கு நாலாம் பாவத்துக்கு வந்து காலச்சக்கரத்துக்கு ஒண்ணுல இருக்காரு. இது எப்படின்னா இது சிறப்பை தரும். அப்ப மூணு லக்னத்துக்கு மூணு என்பது காலச்சக்கரத்துக்கு ஒன்னாம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு இல்லையா? அப்ப ஒன்னு மூணு என்பது காம்பினேஷன் தரும். ஒன்னாம் பாவம் வந்து மூணாம் பாவத்துக்கு போகுது அப்படின்னா அடுத்த பரிணாம வளர்ச்சி பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கணும். இப்ப ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துக்கு போகுது அப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு அதுன்னா மூணாம் பாவம் தானே.
அதாவது ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு போகுது அப்படின்னா, இங்க பாருங்க, இது ரெண்டாம் அதிபதி, இது லக்ன லக்னம், இது ரெண்டாம் அதிபதி இல்லையா? லக்னத்துக்கு நாலு இல்லையா? இந்த ரெண்டாம் அதிபதி உதாரணத்துக்கு சொல்றேன் நான், ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு போகணும்னா தன்னுடைய பாவத்துக்கு மூணாம் இடத்துக்கு போறார். அப்ப அடுத்த பரிணாம வளர்ச்சி பெறுகிறார். ரெண்டாம் அதிபதி பின்ன பணம், அடுத்தது நாலாம் இடம் வந்து சொத்து, பணம் சொத்தாக மாறுவது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல இந்த மூணாம் அதிபதி காலச்சக்கரத்துக்கு ஒன்று, லக்னத்துக்கு மூணாம் அதிபதினு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த காலச்சக்கரத்துக்கு ஒன்று என்பது லக்னத்துக்கு மூணு என்பது சிறப்பை தரும். அப்ப மூணாம் பாவ காரகத்தின் வழியாக இவர் தொழில் செய்ய போறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்தை இப்படிதான் எடுக்கணும். அப்ப ஒன்று மூணு, இதுவும் ஒற்றைப்படை அதுவும் ஒற்றைப்படை இல்லையா? ஒற்றைப்படை பாவங்கள் ஒற்றைப்படைக்கு தான் சப்போர்ட் பண்ணும், இரட்டைப்படை பாவங்கள் இரட்டைப்படைக்கு தான் சப்போர்ட் பண்ணும். இது பொதுவான விதி, இது மனசுல வச்சுக்கணும். அப்ப மூணாம் பாவ காரகத்தின் வழியாக இவர் வேலை செய்ய போறாரு அப்படின்னு சொல்லணும் இல்லையா? நம்ம பன்னெண்டாம் இடத்தை குறிக்கல, ரெண்டு ரெண்டு நாலு ஆறு பத்து இதுதான் பார்த்தோம் இல்லையா? பத்தாம் அதிபதி தன்னுடைய பாவத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போட்டாரு, அதை விட்டுருங்க. இப்ப இந்த இந்த விஷயம்தான் நம்ம பார்க்குறோம். இப்ப சனி வந்து வேலைக்கு சிறப்பா இருக்காரு, மூணாம் பாவ காரகத்தின் வழியாக வேலை செய்ய இருக்கின்றார் அப்படின்னு எடுத்தாச்சு. மூணாம் பாவத்துல நிறைய காரகங்கள் இருக்கு, நிறைய காரகங்கள் இருக்கு. டிவி ஸ்டேஷன், அதாவது டிவி, வானொலி, செல்போனு, கம்ப்யூட்ரு, தபால் துறை, எழுத்துத்துறை, பத்திரத்துறை, டாக்குமெண்ட்ஸ் துறை, இந்த மாதிரி நிறைய காரகங்கள் இருக்கு. இந்த காரகங்களை வந்து நம்ம எப்படி இதுல இருந்து பிரிச்சு பார்க்கணும். ஏன்னா மூணாம் இடத்துல நிறைய காரகங்கள் இருக்கு. அப்ப என்னங்க என்ன பண்ணணும்? இப்ப சனி பகவானுடைய காரகத்தினால தான் இங்க வேலை செய்ய இருக்கிறார். அப்ப அந்த காரகங்கள் வந்து நிறைய காரகங்கள் இருக்கு. மேலும் சனி வந்து மக்கள் தொடர்பு கூடிய காரகன், மக்கள் தொடர்பு பெறுகின்ற காரகமும் சனி பகவான் வச்சிருக்கு. மேலும் இங்க சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவன் எங்க இருக்கார்? காலச்சக்கரத்துக்கு ஏழு, லக்னத்துக்கு பன்னெண்டு. அதே அந்த பன்னெண்டு கூடியவனும் எங்க இருக்காரு? அந்த லக்னத்துக்கு ஆறுலயே இருக்கார், காலச்சக்கரத்துக்கு ஒன்னிலே இருக்கார் இல்லையா? அப்ப மேலும் இது மக்கள் தொடர்பு பெறுகின்ற விஷயத்தை தான் மேலும் மேலும் காட்டுகிறது இல்லையா? அப்ப நம்ம இந்த செல்போன் செல்போன் சொல்றோம் இல்லையா? செல்போன், தொலைத்தொடர்பு, கம்யூனிகேஷன், டிவி, ரேடியோ, தபால் துறை, எழுத்துத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, சிறுதூர டிரைவரும் இதில் தான் வரும். இந்த மாதிரி சிறுதூர பிரயாணத்தில் ஏதாவது ஒரு வேலை, இந்த மாதிரிலாம் இந்த காரங்கள் நிறைய அந்த மூணாம் பாவத்தில் இருக்கும்போது இது எப்படி நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த விளம்பரமும் மூணாம் பாவத்தில் தான் இருக்கு, விளம்பரத்துறையும் மூன்றாம் பாவத்தில் தான் இருக்கு இல்லையா? அதனால நான் சுருக்கமாக சொல்கிறேன், மூணாம் பாவத்தில் நிறைய காரகங்கள் இருக்கு. இப்போ எழுத்துத்துறைக்கு யாரு சார் காரகன்? புதன் இல்லைங்களா? இங்கே மூணாம் பாவத்திற்கு மூணாம் பாவத்துக்கு தான் சாதகமாக இருக்கணும் புதன். இங்கே மூணாம் பாவத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். அப்ப எழுத்துத்துறை, பத்திர பதிவு, எழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி துறையில இந்த ஜாதகர் இருப்பதற்கு இல்லைன்னு சொல்லிடலாம். எழுத்துத்துறை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எழுதுறது, அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் அந்த மாதிரி துறையில வேலை வாய்ப்பு செய்ய முடியாது இவரால் அப்படின்னு சொல்லுங்க, கரெக்டாக இருக்கும். அதே போல் செல்போனு, டிவி, ரேடியோ இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதாவது சிக்னல் மூலமாக பெறுவது, இன்டர்நெட் மூலமாக பெறுவது, இந்த மாதிரி காரகங்கள்லாம் வந்து இந்த காரகத்தின் வழியாகவும் இந்த ஜாதகர் தொழிலை செய்ய முடியாது, வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லுங்கள். இதுக்கு காரகன் யாருன்னா ராகு. அதாவது இந்த சிக்னல்லாம் வந்து கண்ணால் பார்க்க முடியாது இல்லையா, அதனால் அந்த காரகத்தில் ராகு. ராகு எங்கே இருக்காருன்னா இங்கே காலச்சக்கரத்துக்கு நாலு, லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். அப்போ எப்படி இந்த ராகுடைய காரகத்தில் ஒரு சேர்த்து சேர்த்து சொய் செய்வார், வேலை செய்ய முடியாது. அப்புறம் மீதி இருக்கிறது என்ன, மக்களை நேரடியாக சென்று செய்தியை பரிமாறுவது, அது அப்படின்னா தபால் துறை, வேற ஒன்றும் கிடையாது. இவர் வந்து தபால் துறையில் இந்த ஜாதகர் வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. சிறப்பாக கரெக்டாக போய் அமையாம். சார் இந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறது இவ்வளோ விஷயம் தேவைப்படுதுங்களா அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி காரகங்களை எடுத்தால் தான் அங்கே ஊர்ஜிதப்படுத்தி பலன் சொல்ல முடியும். ஷார்ட்டாக சொல்கிறதுக்கெல்லாம் வழி கிடையாது. அதாவது கிரகக்காரங்களும் பாவக்காரங்களும் தெரிஞ்சாலே போதுமானது இல்லைங்களா? இப்போ ஒரு பன்னெண்டாவது படிக்கிற பையன் பன்னெண்டாவது முடிச்சுட்டான்னு வச்சுங்களேன், பன்னெண்டாவது முடிச்சுட்டான்னா அடுத்து காலேஜ் போகணும் இல்லையா? அப்போ காலேஜ் போகணும் சார், நான் எந்த மாதிரி படிப்பு சார் படிக்கலாம் அப்படின்னு ஒரு பையன் வந்து ஜாதகத்தை கொடுத்து கேட்குறான்னு வச்சுங்களேன், பன்னெண்டாவது படிக்கிற பையன். அதாவது இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்பே சொன்னது போல தான் இன்றைய காலகட்டத்தில் கல்வி என்பது ஆயிரக்கணக்கான கல்வி வந்திருக்கிறது. இதெல்லாம் கிரகக்காரமும் பாவக்காரமும் கண்டுபிடிச்சி சொல்றதுனாலே கஷ்டம், ரொம்ப கஷ்டமானது. ஆனால் இதுலேயும் சொல்லலாம், கிரகங்கள் எது வலிமையாக இருக்குது, ரெண்டு நாலு ஆறு பத்தில் இருக்கிற கிரகங்களை வைத்து சொல்லலாம், அல்லது மற்ற பாவத்தில் உள்ள கிரகங்களை வைத்தும் சொல்லலாம், பலமாக இருக்கிற கிரகத்தை பற்றி வச்சு சொல்லலாம். இது மட்டும் கிடையாது. ஆனால் அந்த டைமில் அந்த பையன் ஜாதகம் பார்க்குற டைமில் என்ன திசா புத்தி நடக்கிறதோ அது போன்ற கல்வியைத்தான் பயிலக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியல அப்படின்னா அந்த பையனே கேளுங்க, தவறு ஒன்றும் கிடையாது. அதாவது தம்பி நீ என்ன படிக்க போற, என்ன படிக்கணும்னு நினைக்கிற அதை சொல்லு, இங்கே கால்குலேஷன் கரெக்டாக வருதான்னு பார்ப்போம் அப்படின்னா அவன் சொல்லுவான். இது ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, அந்த தற்போது நடக்கின்ற திசா புத்தி ஒரு மனிதனை அந்த திசா புத்திக்கு தக்கவாறு தான் அந்த கிரகங்கள் அந்த மனிதனை செயல்படுத்தும். இதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. பல ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்த்துருக்கேன் நான். இப்போ அவன் சொல்லுவான், அவன் சொல்கிற விஷயத்தை ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக போகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் சொல்கிறதுக்கும் ஜாதகத்தில் இருக்கிறதுக்கும் நடக்கின்ற திசா புத்திக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பையன் இருப்பான். குணாதிசயங்கள் அந்த பையனுக்கு இருக்கும். அதை கொண்டு தான் அவன் வந்து படிக்கிறதோ இல்லை வேற ஏதாவது பண்ணுறதோ அதை கொண்டு தான் தீர்மானம் பண்ண முடியும். அப்போ இங்கே ஜாதகத்தில் அதே போல தான் இருக்கும். அப்போ நீங்கள் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடராகிய நாம் என்ன செய்யணும் இந்த இடத்துல அப்படின்னா, எத்தனை வருஷம் படிப்பு அப்படின்னு கேட்டுக்கணும். இப்போ மூணு வருஷம் படிப்பு, ரெண்டு வருஷம் படிப்பு, அஞ்சு வருஷம் படிப்பு அப்படிலாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த இப்போ எத்தனை வருஷம் படிக்கணும் அப்படின்ற விஷயத்தை கேட்டும்போது அத்தனை வருஷத்துக்கு வரைக்கும் இந்த ஜாதகத்தில் திசா புத்தி அந்த கல்வியை பயில்வதற்கு இந்த திசா புத்தி ஒத்துழைக்குமா என்பது பார்ப்பது தான் ஜோதிடருடைய கடமை. அப்போ ஒரு மூணு வருஷம் படி படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒன்றரை வருஷம்லாம் ரெண்டு வருஷத்துல இந்த திசா புத்தி முடியுது அப்படின்னா மூணு வருஷம் படிப்பில் ரெண்டு வருஷம் படிப்புட்டு இன்னும் ஒரு வருஷம் படிப்பு எங்கே போகிறது? அப்போ அந்த சப்ஜெக்ட் விட்டு ரெண்டு வருஷம் கோர்ஸில் அதே சப்ஜெக்டில் ரெண்டு வருஷம் கோர்ஸ் ஏதாவது இருந்தால் படி தம்பி அப்படின்னு சஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய வேலை. அதாவது படிக்கிறவனுக்கு எப்படியாவது அதில் இடம் இருக்கா படிக்கிறதுக்கு, அவனுக்கு ஊக்கப்படுத்துறதுக்கு ஜோதிடத்தில் என்பதை பார்த்து கிரகங்கள் எவ்வகையில் இருக்கிறது, என்னென்ன திசாபுத்தி நடக்கிறது, இதெல்லாம் பார்த்து வந்த அந்த நபருக்கு பலன் சொல்வதுதான் ஜோதிடருடைய கடமை. மேலும் இந்த ஜாதகர் அரசு துறையிலே வேலை பார்க்கின்றார், தபால் துறையில், தபால் நிலைய துறையில் வேலை பார்க்கின்றார். அரசுக்கு சூரியன் தான் சார். அவர் வந்து பத்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார் சார். எப்படி சார் அரசாங்க வேலை கிடைச்சது அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பலாம். இது ரொம்ப முக்கியமான கேள்வி, நியாயமான கேள்வி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சூரியன் அரசாங்கத்து வேலைக்கு ராஜா, கிங்கு.
செவ்வாய் மந்திரி, சூரியன் ராஜான்னா செவ்வாய் மந்திரி அப்படின்னு சொல்லணும். இந்த சூரியன் ராஜா, செவ்வாய் வந்து மந்திரி. அப்போ இது ரெண்டு கிரகத்தில் செவ்வாய் சிறப்பாக இருக்கார். பத்தாம் இடத்துக்கு மூணாம் இடம், காலச்சக்கரத்துக்கு ஏழு இல்லையா? அவரே லக்னாதிபதியும் வந்துடுறார் இல்லையா? அப்போ பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் சாதகமாக இருக்கார். வீடு கொடுத்தவனும் பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார் இல்லையா? அதனால செவ்வாயுடைய கார செவ்வாய் வந்து அதாவது இந்த கடைநிலை ஊழியர் என்று சொல்லலாம் சொல்கிறோம் இல்லையா? அதனால் இந்த செவ்வாய் சிறப்பாக இருக்கிறதுனால கடைநிலை ஊழியர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி துறையில், தபால் துறையில் இந்த ஜாதகர் பணியாற்றி வருகிறார் என்று சொல்லலாம். நன்றி. அடுத்த ஜாதகத்தில் சந்திப்போம்.